நெய் என்பது பாரம்பரிய இந்திய உணவில் அத்தியாவசியமாக விளங்கும் ஒரு இயற்கை கொழுப்பு. அதே நேரத்தில் இது உணவாக மட்டுமல்ல, மருந்தாகவும் பரிமாறப்படுகிறது. நெய் பசுமாடுகளின் பாலிலிருந்து பெறப்படும் தைலம் என்பதால் இதில் நிறைய சத்துக்கள் அடங்கியுள்ளது. இதில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் சிறந்த எனர்ஜி மூலம் என்பதுடன் மூளையின் வளர்ச்சி மற்றும் நரம்பியல் சுகத்திற்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஆயுர்வேதத்தில் நெய் சாத்விக உணவாக கருதப்படுகிறது. மனதையும் சாந்தமாக வைத்திருக்கக்கூடிய தன்மை கொண்டது. குழந்தைகளுக்கு நெய் கொடுத்தால் அவர்கள் மூளை வளர்ச்சி, ஞாபக சக்தி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுகிறது. வயிற்றில் காய்ச்சல், அமிலத்தன்மை, பித்தக் கோளாறுகள் போன்றவை ஏற்படாமல் பாதுகாக்கும். நெய் செரிமானத்தை தூண்டும் சக்தி கொண்டது. அதனால் தட்டுப்பட்ட ஜீரண சிக்கல்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்கிறது. காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்தால் குடல் சுத்தம் செய்யும். வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றும் சமநிலையுடன் இருக்க நெய் உதவுகிறது.
தோல் பிரச்சனைகளுக்கும் மூட்டு வலிக்கும் நெய் பயன்படுத்தப்படுகிறது. நெய் சாதத்துடன் கலந்து சாப்பிடும்போது அதன் ஊட்டச்சத்துக்கள் செரிமானத்தை கடந்து நேரடியாக உபயோகமாகிறது. ஆனால் அதிகமாக எடுத்தால் அது எடையை அதிகரிக்கும் என்பதால் அளவோடு பயன்படுத்த வேண்டும். நெய் உணவின் சுவையை மட்டுமல்ல, அதன் மருத்துவ மதிப்பையும் உயர்த்துகிறது. இன்று பலர் நெய்யை தவிர்க்கும் நிலை காணப்படுகிறது. ஆனால் சரியான முறையில் பரிமாணத்தில் எடுத்தால் நெய் உண்மையில் மருந்தாக விளங்கும். இது உடலுக்கும் மனதுக்கும் ஜீவனுக்கும் புத்துணர்வை தரக்கூடிய சக்தி கொண்டது. எச்சரிக்கையாக இருப்பதற்காக உயர்கொழுப்பு குறைவான நபர்கள் அல்லது கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்குள்ளானவர்கள் நெய் உட்கொள்ளும் அளவை டாக்டர் அறிவுரையுடன் கட்டுப்படுத்த வேண்டும். இயற்கை வழியில் தயாரிக்கப்பட்ட நெய், அதாவது ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்படும் பில் நெய் எனப்படும் வகை மிகச்சிறந்தது. இந்த நெய்கள் உடலுக்கு நன்மை தருவதோடு மன அமைதிக்கும் தூக்கத்திற்கும் பங்களிக்கின்றன.
பழைய நெய், குறிப்பாக ஒரு ஆண்டுக்கு மேல் பழையதானது, புராண நெய் என அழைக்கப்படுகிறது. இது பித்தத்தை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டதாக கருதப்படுகிறது. நெய்யில் உள்ள linoleic acid, vitamin A, D, E, K போன்றவை உடலுக்கு தேவைப்படும் கொழுப்புகளை வழங்குகிறது. இதனால் தோல் மென்மை, கண் பார்வை மேம்பாடு, ஹார்மோன் சீர்மை, உடல் சக்தி போன்ற பல நன்மைகள் கிடைக்கின்றன. நெய்யை வழமையாக தினமும் சிறிதளவாவது உணவில் சேர்த்தால் உடல் ஆரோக்கியம், செரிமானம், மனநலன், ஹார்மோன் சமநிலை போன்ற பல துறைகளில் மேம்பாடு காணப்படும். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.